ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, இப்படியும் நாம் சொல்லலாம், ஏன் இப்படி கூட சொல்லலாம். இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய புனிதர்களே. புனித பவுலடியார் இப்படிதான் தன்னுடைய இறை மக்களை அவர் கிறிஸ்துவர்களாக மனமாற்றிய பிறகு புனிதர்கள் தூயவர்கள் என்றுதான் அறிமுகம் செய்கிறார். கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது. வழக்கமாக நாம் சொல்லுவோம், இறையேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே. ஆனால் இறையேசுவில் அன்புக்குரிய புனிதர்களே. ஆக புனிதர்களாக வாழதான் அற்புதமான இந்த நாள், புனிதர்களுடைய திருவிழா. எவ்வளவு அழகான அற்புதமான விழா. நாம் எல்லோருக்கும் ஒரு வாழ்க்கையில் தொடர்புடையது. பல பேர் புனிதருடைய பெயர்களெல்லாம் நீங்கள் தாங்கி இருப்பீர்கள் இல்லையா? எத்தனை பேர் புனிதருடைய பெயரை வச்சுருக்கீங்க? கை தூங்க பார்ப்போம். புனிதருடைய பெயர்கள், வெரி குட், மிகுந்த மகிழ்ச்சி. அந்த புனிதர்களிடத்தில் ஜெபிக்கலாம். புனிதருடைய பெயர் எனக்கு இல்லை ஃபாதர் அப்படின்னா உங்களுக்கு பிடித்த சில புனிதர்கள் இருப்பார்கள். அது புனித பிரான்சிஸ் அசிசியாரோ அல்லது சலேசியாரோ அல்லது அவிலா திரேசம்மாளோ குழந்தை திரேசம்மாளோ புனித அந்தோணியாரோ, உங்கள் பெயர் தாங்கிய புனிதர்களிடத்திலோ அல்லது உங்களுக்கு பிடித்த புனிதர்களிடத்திலோ ஜெபிக்க ஒரு அழகான ஒரு அற்புதமான நாள் புனிதர்களுடைய விழா. தனக்காகவும் பிறருக்காக மட்டும் வாழ்பவன் தான் மனிதன். பிறருக்காகவும் கடவுளுக்காகவே வாழ்பவன் தான் புனிதன் என்று ஒரு அழகான ஒரு சான்று மொழி. மதர் தெரேசா அவரை ஒரு பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கிறார். நீங்கள் வாழும் புனித, a living saint என்று சொல்கிறார்கள். இதை கேட்கின்ற பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதா? அப்பொழுது மதர் தெரேசா சொன்ன அழகான வார்த்தை, புனிதர்களாக வாழ்வது என்பது யாரோ ஒரு சிலருக்கு கொடுக்கப்பட்ட ஆடம்பரம் அல்ல. Living a saint has to live in a is not a only to the luxury of few man, not a few. யாரோ ஒரு சிலருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆடம்பரம் அல்ல, மாறாக எல்லோரும் வாழ்ந்து காட்ட வேண்டிய கடமை. மதர் தெரேசாவுடைய வார்த்தை சொல்லிவிட்டு பத்திரிகையாளரை பார்த்து, நீ ஒரு பத்திரிகையாளர், இந்த துறையில் நீ புனிதனாக இரு, அதுவே சிறந்தது என்று அந்த பத்திரிகையாளனுக்கும் ஒரு செய்தி. ஆக அன்புக்குரியவர்களே, புனிதர்களை விழா யாரோ அப்படி அல்ல, நாம் எல்லோரும் வாழ்ந்து காட்ட வேண்டிய கடமையில் இருக்கிறோம் என்பதை தான் திருச்சபை நமக்கு உணர்த்துகிறது. சில கேள்விகளை நாம் எழுப்பலாம். கேள்விகள் எழுப்பினால் பதில் கிடைக்கும். புனிதர்கள் யார்? Who is a saints? Second question. புனிதர்கள் கடவுளா? Third question. புனிதர்களுக்கு நாம் செலுத்துவது வழிபாடா வணக்கமா? நான்காவது கேள்வி. புனிதர்களிடத்தில் ஏன் நாம் ஜெபிக்க வேண்டும்? ஐந்தாவது கேள்வி. ஏன் திருச்சபை புனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது? ஐந்து கேள்விகள். இந்த கேள்விகளுக்கு கட்டாயம் நமக்கு பதில் தெரிந்திருக்க வேண்டும். கத்தோலிக்கர்கள் அல்லவா? முதல் கேள்வி, புனிதர்கள் யார்? Who is a saints? இன்னைக்கு புனிதருடைய விழா.
புனிதர்கள் யார்? புனிதர்கள் என்பவர்கள் இந்த உலகில் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக வாழ்ந்து விசுவாசத்தில் உறுதியாக நின்று பிறருக்கு இறைவனை காண்பித்து விண்ணகத்தை சுவையை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் தான் புனிதர்கள். புனிதர்கள் எல்லோரும் புனிதர்களாக பிறந்தது கிடையாது. Just get a point. புனிதர்கள் அத்தனை பேரும் புனிதர்களாக பிறந்த புனித அந்தோணியாரோ, சலேசியாரோ, அசிசியாரோ, அவிலா திரேசம்மாளோ, குழந்தை திரேசம்மாளோ, மதர் யாரும் புனிதராக பிறந்தது கிடையாது. ஆனால் மனிதர்களாக பிறந்தவர்கள், ஆனால் புனித நிலைக்கு தங்களை வாழ்ந்து உயர்த்தி கொண்டவர்கள். இல்லை, எவ்வளோ அழகான விளக்கம். நாம் கூட அப்படிதான் சாதாரண மனிதர்களாக நாம் பிறக்கின்றோம். புனித நிலைக்கு நாம் உயர்த்தி கொள்ளதான் தினசரி திருப்பலிகள், பக்தி முயற்சிகள் எல்லாம் கத்தோலிக்க கிறிஸ்துவ வாழ்வு நமக்கு தருவது. இந்த புனிதர்கள் இறைவனுக்கு ஏற்புடையவராக விசுவாசத்தில் உறுதியாக நின்று இறைவனிடத்தில் நிற்பவர்கள். புனிதர்கள் தவறு செய்தவர்களா? புனித அந்தோனியார் தவறு செய்தாரா? மதர் தெரேசா தவறு செய்தார்களா? எல்லா புனிதர்களும் தவறு செய்திருக்கலாம். ஆனால் அந்த தவற்றை உணர்ந்து வாழ்ந்தவர்கள், விழுந்து விடவில்லை. மாறாக விழுந்தாலும் எழுந்தவர்கள்தான் புனிதர்கள். பற்றி எவ்வளோ அழகான விளக்கம். ஆக நாம் கூட விழுகின்றோம், பலவீனத்தில் பாவத்தில் விழுந்தாலும் மீண்டுமாக எழுந்து நடைபயிலதான் அற்புதமான புனிதர்களுடைய இந்த விழா ஒரு அழைப்பு. புனிதருடைய விழா ஏதோ நேற்று தொடங்கியது இல்லை, இல்லை ஒரு 10 வருஷத்துக்கு இல்லை, இல்லை ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி அல்ல. 8ஆம் நூற்றாண்டிலிருந்து நவம்பர் 1ஆம் தேதி புனிதருடைய விழா தொடங்கப்பட்டது. 9ஆம் நூற்றாண்டில் பிரான்ஸ், இங்கிலாந்து போன்ற நாடுகளில் சிறப்பிக்கப்பட்டது. 10ஆம் நூற்றாண்டில் இந்த விழாவை எப்படி சிறப்பித்தார்கள் தெரியுமா? ரோமாபுரியில் இரவு நேரம் உபவாசம் இருந்து கண் விழித்து ஜெபித்து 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 அனைத்து புனிதருடைய விழாவை கொண்டாடி இருக்கிறார்கள். ஆக இந்த புனிதருடைய விழாவுக்கு நீடிய ஒரு வரலாறு திருச்சபை பாரம்பரியத்தில் இருக்கிறது. அடுத்த கேள்வி, புனிதர்கள் கடவுளா? புனிதர்கள் கடவுள் கிடையாது. கடவுள் என்பவர் முழுமையானவர். கடவுள் அனைத்தையும் படைத்தவர். கடவுள் எல்லாவற்றையும் கடந்து உள் நிற்பவர். புனிதர்கள் அந்த முழுமையை நோக்கி பயணம் செய்தவர்கள். தங்களுடைய வாழ்வால் இறைவனுக்கு உகந்த வாழ்வை வாழ்ந்து அதை நோக்கி, கடவுளை நோக்கி பயணத்தை முழு பயணமாக, முழு வாழ்வை பயணம் செய்தவர்கள் தான் புனிதர்கள். நமக்காக பரிந்து பேசுபவர்கள். ஆக முகமுகமாய் இறைவனை தரிசித்து கொண்டு உங்களுக்கும் எனக்கும் பரிந்துரைப்பாளர்களாக இருப்பவர்கள் தான் புனிதர்கள். மூன்றாவது கேள்வி, புனிதர்களுக்கு நாம் செலுத்துவது வழிபாடா வணக்கமா? புனித அந்தோணியார் அல்லது தோமையார், நாம் செலுத்துவது வணக்கமா வழிபாடா? வழிபாடு கடவுளுக்கு மட்டும்தான் உரியது.
அப்போ புனிதர்களுக்கு செலுத்துவது என்ன? வணக்கம். சில விளக்கங்கள் தெரிந்து கொள்வது அவசியம். மரியாதை யாருக்கு? பெரியோர்களுக்கு நாம் செலுத்துவது மரியாதை. வணக்கம் புனிதர்களுக்கு. மகத்தான வணக்கம் யாருக்கு? அன்னை மரியாளுக்கு. வழிபாடு கடவுளுக்கு. வழிபாடும் ஆராதனையும் கடவுளுக்கு மட்டும்தான் உரியது. நான்காவது கேள்வி, புனிதர்களிடம் நாம் ஏன் ஜெபிக்க? Why to pray to the saint, to the Saint Pio, Saint Anthony, Saint Francis? I say why we should pray to saints? ஏன் நாம் புனிதர்களிடம் ஜெபிக்க வேண்டும்? லூக்கா நற்செய்தி 12ஆம் அதிகாரம், லூக்கா நற்செய்தி அழகாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த முடக்கவாதம் முற்றவனை தூக்கி கொண்டு வருவார்கள். அந்த முடக்கவாதம் முற்றவனை தூக்கி கொண்டு வருவது, குணம் பெறுவது அந்த 4 பேர். அந்த 4 பேருடைய பரிந்துரை தான் ஆண்டவர் குணப்படுத்துகிறார். இதை எளிதாக புரிந்து. ஆக எல்லாம் மனிதர்களால் சாத்தியமில்லை, நாம் எல்லாராலும் எதுவுமே சாத்தியமில்லை. அதாவது அனைத்தும் நாம் ஜெபங்களால் எல்லாம் சாத்தியப்படாது. அப்ப நமக்கென்று யாரோ ஒருவர் நமக்காக பரிந்துரைப்பாளர்களாக இருக்கிறார்கள். They are the one saints. That's why you and me are called to pray through the intercession of the saints. ஆகையால நம்மால் நமது ஜெபத்தால் மட்டுமே எல்லாம் சாத்தியமாகாது. ஆகவே நமக்கென்று புனிதர்கள் நமக்காக மன்றாடுகிறார்கள், ஜெபிக்கிறார்கள். அதனால தான் நீங்கள் பாருங்கள், திருத்தொண்டர் பட்டம், குருத்துவ பட்டம், ஆயர் நிலை பட்டம், நித்திய வார்த்தைப்பாடு, பாஸ்கா அந்த இரவு விழிப்பு நேரத்தில் புனிதர்களுடைய மன்றாட்டு மாலை, புனிதர்களிடத்தில் பரிந்துரையை நாம் கேட்கின்றோம். ஐந்தாவதாக, ஏன் திருச்சபை புனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க? Why today the church gives importance to the saints to celebrate? ஏனென்றால் அனைத்து புனிதர்களும் நம்முடைய திருச்சபையினுடைய அங்கத்தில், they're all the members of the Catholic Universal Church, இல்லையா? Each saints are the members of the Universal Church, கத்தோலிக்க திரு அவையின் அங்கத்தினர்கள். ஆக நமக்கு முன்பாக அவர்கள் இறந்து வாழ்ந்து புனித நிலைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆகவே திரு அவை நாம் எல்லோரும் சேர்ந்து நம்மை போன்ற பிறந்து வாழ்ந்து ஆனால் கடவுள் நிலைக்கு அல்லது புனித நிலைக்கு உயர்த்தப்பட்ட அவர்களுக்காக நாம் வெற்றியை நாம் கொண்டாடுகிறோம். ஆக அதனால தான் திரு அவை புனிதர்களுக்காக நாம் விழா எடுத்து சிறப்பிக்க அழைக்கிறது. ஆக நம்மோடு இறந்து வாழ்ந்து புனித நிலைக்கு உயர்ந்தவர்கள். ஆக அன்புக்குரியவர்கள், நாமும் புனிதர்களுடைய பாதையில், புனிதருடைய தோழமை, அதாவது விசுவாச பிரமாணம் இல்லையே, புனிதர்களுடைய சமூக உறவை நாம் விசுவசிக்கிறேன். அப்படி என்றால் in solidarity In the saints, with the saints. ஆகல புனிதருடைய தோழமையில் நாமும் வளர்ந்து நாமும் ஒரு நாள் விண்ணகத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றோம். புனிதருடைய தோழமையில் நாமும் வளர்வோம், பரிந்துரை கேட்போம். புனிதர்களாக நாம் பிறப்பது கிடையாது, சாதாரண மனிதர்களாக பிறந்தாலும் புனித நிலைக்கு நம்மை உயர்த்துகின்ற அளவுக்கு நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வு அமைய நம்முடைய அனைத்து புனிதருடைய நாளில் ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அனைத்து புனிதருடைய திருவிழாவுடைய வாழ்த்துக்கள். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய புனிதருடைய பரிந்துரைக்கேற்ப நம்மை வழிநடத்துவாராக. ஆமென்.